அன்மார்க்கெட்டிங் எங்களோட கம்பெனி.
அதுதான் அந்த பாலாஜி பேசும்போது வரல.
இப்போ வந்து எங்களோட ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் ஒர்க் பண்ணுறாங்க.
அப்புறம் தான் உங்களுக்கு
அவங்க நல்லா எங்களை மாதிரியே பழகுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க.
காலைல முடிச்சுட்டு பரவாயில்ல
நான் இப்போ ட்ரெயினில் போகும்போது பார்ப்பேன், டிரான்ஸ்ஜெண்டர் வந்து பெக் பண்ணுவாங்க, கொடு பைசா கொடு பைசா கொடுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
பேசி பார்க்குறேன். பண்ணால் தான் பண்ண முடியும்.
பட் எனக்கு அதை பார்த்தா கோவம் வரும். ஏன்னா நான் சொல்லலாம் கூட நினைப்பேன் சில சமயம், அவங்க என்ன நினச்சிப்பாங்களோ தெரியாது. எங்கள் ஆஃபீஸில் ஒருத்தர் அந்த மாதிரி இருக்காங்க, இப்போ அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் அவங்கக்கிட்டே சொல்லலாம்னு நினைப்பேன், அந்த டிரான்ஸ்ஜெண்டர்கிட்டே இது மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க, ஏதாவது நீங்கள் கூட பூ கட்டி விற்கலாம்ல அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஆனால் எனக்கு அது கொஞ்சம் பயமாக இருக்கும், ஏதாவது சொல்லுவாங்களோ பயந்து. நான் ஒரு நாள் கேட்கவும் கேட்டேன் அவங்கள்ட்ட, ஏன் இப்படி பண்ணுறீங்க, என்கிட்ட என் பைசா கொடுன்னு கேட்குறீங்க, எப்படி கேட்குறீங்க அப்படின்னு கூட நான் சொல்லிட்டேன் ஒரு நாளைக்கு. பட் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து இது மாறணும், எனக்கு வந்து இந்த இது மாறணும், அவங்களும் நம்மளோட ஒன்றா பழகணும் அப்படின்றதே எனக்கு ரொம்ப நாள் ஆசை தான். ஆனால் அது நிஜமாவே அந்த மாதிரி இங்கே வந்து நான் அதான் எங்களோட வந்து நல்லா பழகுறாங்க.
இங்கே எப்படி இருக்கு?
நாங்கள் அந்த இந்த மாதிரி அவங்களே கேட்டு பாருங்கள், நாங்கள் டிரான்ஸ்ஜெண்டர் மாதிரியே அவங்கள வந்து எதுவுமே பார்க்கறதில்ல, அப்படிலாம் பார்க்கறதே கிடையாது. எங்களோட ஒருத்தரில் தான் அவங்க பார்க்குறோம். அவங்களும் நல்லா பேசுகிறாங்க, நல்லா இது பண்ணுறாங்க, பிஹேவ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒருத்தரும் டிரான்ஸ்ஜெண்டர் அந்த மாதிரி இருந்துட்டா இந்த டிரான்ஸ்ஜெண்டர்னு யாரும் தனியாக பார்க்க மாட்டாங்க. போய் ஒரு மாதிரி அன்ஈஸியாக பார்க்கறது அதெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க யாருமே. ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுட்டு அவங்களோட லைஃப் ஸ்டைலும் கொஞ்சம் மாறி இருக்கு. அவங்களோட அந்த பேச்சு எல்லாமே வந்து ஒரு நம்மளோட எப்படி பழகணுன்ற மாதிரி அவங்களுக்கு எல்லாமே வந்துருச்சு. இப்போ முன்னாடியே அப்படிதான் இருந்தாங்க. பட் இங்கே வந்தோன்னே ரொம்ப மாறி இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
மற்றபடி இது மாதிரி மற்ற கம்பெனிலையும் ஹோப் பண்ணி எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கும்.
மற்ற கம்பெனிலாம் வந்து இதில் நல்லா கொடுக்கலாம், அது மாதிரி வேலை கொடுக்கலாம், இது பண்ணலாம். பண்ணிங்கன்னா அவங்களோட பெக் பண்ணுற இதெல்லாம் போயிடும். அந்த மாதிரி நல்லா பண்ணலாம். இப்போது சார் வந்து இப்போது இவங்களுக்கு டிரான்ஸ்ஜெண்டருக்கு இது கொடுத்துருக்காங்க, ஒர்க் பண்ணுறதுக்கு இது கொடுத்துருக்காங்க. அவங்களும் நல்லா செய்கிறாங்க. ஹெச்ஆர் அசிஸ்டண்ட்டாக இருக்காங்க. எப்படி ஒரு லேடி செஞ்சாங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் செய்கிறாங்க. எப்படி எல்லாரும் ஒர்க் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் அவங்களும் செய்கிறாங்க. இன்னும் வந்து இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்து இந்த மாதிரி இடம் கொடுக்கலாம். அதே மாதிரி சாரும் இன்னும் இன்னும் வர வர நல்லா சேர்த்துப்பாருன்னு நினைக்கிறேன்.
என் பேர் சிவகுமார். நாங்கள் அன்மார்க்கெட்டிங்கில் ஹெச்ஆர் மேனேஜராக வேலை பார்த்துட்ருக்கேன். ஃபஸ்ட்டு எங்களோட MD mister Dinesh Mahendrababu sir வந்து ஒரு திருநங்கையை வந்து நம்ம ஆஃபீஸ் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லும்போது வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு தயக்கமாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம திருநங்கையிட்ட நார்மல் சாதாரண மக்கள் மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். அவங்க நம்ம ஆஃபீஸ்லேருந்து வேலை பார்க்கும்போது எப்படி இருக்கும், அவங்க எமோஷ்னலாக எப்படி இருக்கும், எப்படி பழகுவாங்க, பிஹேவியர்லாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் லைட்டாக போயிருந்து. பட் சுஜாதா இங்கே வந்த பின்னாடி சுஜாதா இங்கே வந்து ஜாயின் பண்ண பிறகு அவங்க ஒரு திருநங்கிற அந்த ஒரு ஐடென்டிட்டியே இல்லாமல் தான் இருந்தது ஃபஸ்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு என்ன நாங்கள் ஃபஸ்ட்டு பண்ணோம்னா, நாங்கள் என்ன ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணோம்னா, இப்போ வந்து ரெண்டு பாத்ரூம் இருக்குது. ஒன்று ஜென்ஸ் யூஸ் பண்ணுறது ஒன்று, லேடிஸ் யூஸ் பண்ணுறது ஒன்று. இப்போ திருநங்கை ஒன்று வந்தாங்கன்னா அவங்க எந்த பாத்ரூம் யூஸ் பண்ணணும்? ஃபஸ்ட்டு எங்கள் பாஸ் என்ன டிசைட் பண்ணோம்னா, அவங்க லேடிஸ் யூஸ் பண்ணுற பாத்ரூம் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு அந்த லேடிஸ் எப்படி நாங்கள் பார்க்குறோமோ அதே மாதிரி தான் அவங்களையும் நாங்கள் பார்த்தோம். அதுக்கு பிறகு அவங்களுடைய வேலை வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்தது ஃபுல்லாகவே. வந்து கொஞ்சம் லைட்டாக பயந்த மாதிரி, கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் பயந்த சுகமாக இருந்தது எனக்கு. அவங்க எப்படி எமோஷ்னலாக, ஏன்னா டக்குன்னு வந்து எமோஷ்னலாக வந்து பண்ணுவாங்களோ அப்படிலாம் இருந்தது. பட் அவங்க வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உள்வாங்கிட்டு வேலைக்கு தகுந்த மாதிரி அவங்க டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதும் சரி, அந்த அட்ஜஸ்ட் பண்ணுறதும் சரி, மற்ற கோ ஒர்க்கர்கிட்ட எங்களுக்கு பிரான்ச் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரு அண்ட் மும்பை ஆல் ஓவர் ஒரு 1200 எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. 1200 எம்ப்ளாயிஸ்லையுமே சுஜாதா வந்து கம்யூனிகேட் பண்ணுறாங்க. இது வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் கூட எங்கிட்ட வந்ததில்லை எங்கள் எம்ப்ளாய்கிட்ட இருந்து. எல்லாருமே சுஜாதா பற்றி ஒரு பாசிட்டிவ் தான் சொல்கிறாங்க. எந்த ஒரு இஷ்யூ வந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணுற விதம், அந்த சாஃப்டாக அதை வந்து நிறைய பேர் நம்ம கற்றுக்கணும். என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா, எங்களை மாதிரி இருக்கிற எல்லா கம்பெனிஸுமே வந்து எல்லா திருநங்கைகளுக்கும் வாய்ப்பு கொடுத்தாங்களா நம்ம வந்து ரொம்ப ரேராக நம்ம இப்போ பார்க்கலாம். அந்த திருநங்கைகள்லாம் வந்து பெக்கிங் பண்ணுறதோ இல்லை வந்து ப்ராஸ்டியூஷனில் ஈடுபடுறதோ ரொம்ப ரேர்.
ஹலோ, என்னோடய நேம் வந்து பவானி. நான் இங்கே விசிபி சப்போர்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் ஆஃபீஸில் வந்து சுஜாதான்னு ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலி அவங்க டிரான்ஸ்ஜெண்டர்ன்றது அவங்க சொல்லி தான் எனக்கு தெரியுமே, அவங்களே தான் சொன்னாங்க. ஸோ நான் அது வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஸோ அந்தளவுக்கு வந்து என் ஆஃபீஸ்லேயும் வந்து யாரும் என்கிட்ட இன்டிமேட் பண்ணல. ஸோ அது வந்து ஒரு இதுவாக எப்படி சொல்கிறது, அவங்களும் ஒரு நார்மல் தானே, அது எதுக்கு சொல்லணும் அப்படின்ற மாதிரி என் ஆஃபீஸ்லேயும் சொன்னாங்க. அப்புறமாட்டி அவங்களே தான் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ சொல்லும்போது எனக்கு ஷாக்கிங்னு சொல்ல முடியாது, ஓ டிரான்ஸ்ஜெண்டர் கூட ஒர்க் பண்ணுவாங்களா அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் ஆஃபீஸில் வந்து அவங்க நடந்துக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மல் பீப்புள் மாதிரி தான் நாங்களும் அவங்கள பிஹேவ் பண்ணுவோம். அவங்களும் அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. அவங்களோட ப்ரொடக்டிவிட்டி, எஃபிஷியன்சி எல்லாமே ஈக்குவல் டு நார்மல் பீப்புள். சுஜாதாவோட ஆட்டிடியூட் பார்த்தீங்கன்னா நார்மல் எப்படி ஒரு பீப்புள் இருப்பாங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து ஸோ எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற சுஜாதா ஹெச்ஆர் அசோசியேட் வந்து சமூகத்தில் ஒதுக்கக்கூடியவங்க மாதிரி தெரியல. நம்ம வந்து டிரான்ஸ்ஜெண்டர்னால் ஒதுக்குறோம், இல்லை ஒதுங்கிடுவோம், ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நடக்கும். அப்படிலாம் இல்லை, அவங்க நார்மல் பீப்புள். நான் வந்து இங்கே ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி இவங்க கிட்ட பழகுனதுக்கப்புறம் நான் வெளியே போகும்போது பஸ்ஸில், காரில், ஷேர் ஆட்டோவில் எங்கே போகும்போதாக இருந்தாலும் சரி, டிரான்ஸ்ஜெண்டர்னால் ஃபஸ்ட்டு நான் பயப்படுவேன், ஒன்று ஒதுங்கிடுவேன் இல்லை ஒதுக்கிடுவேன். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இப்போ நார்மலாக தெரியுறாங்க. நான் அவங்க பக்கத்துலேயே உட்காரேன் பஸ்ஸில், அவங்க என் பக்கத்தில் வந்து உட்காராங்கன்னா நான் நார்மலாக உட்காருவேன். ஆனால் பேச மாட்டேன், ஏன்னா அன்னோன் பர்சன் கிட்டே பேசக்கூடாது. ஸோ நான் பேச மாட்டேன். ஆனால் அவங்கள பார்த்து எனக்கு பயமே இல்லை, ஏன்னா அது சுஜாதா வேலை தான். ஸோ இந்த மாதிரி எல்லா குவாலிட்டிஸுமே அவங்கக்கிட்ட இருக்குது. ஆக்சுவலி எங்கள் எம்டி வந்து இந்த மாதிரி சுஜாதாக்கு வேலை கொடுத்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸாலேயும் வந்து எல்லாமே பண்ண முடியும், அவங்களும் equal to normal human being அப்படின்றது ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்கனைசேஷனும் ஒவ்வொரு டிரான்ஸ்ஜெண்டருக்கு வேலை கொடுத்தா, ஜாப் கொடுத்தா அவங்களும் அந்த பெக்கிங் சம் அதர் அந்த மாதிரி இதெல்லாம் போகாமல், ஸோ அவங்களும் சொசைட்டியில் நல்ல நிலைமையில நல்ல இதுவாக வாழ்வாங்க. ஸோ நம்ம தான் வந்து மாற்றத்தை கொண்டுட்டு வரணும்.
Hi, my name is Kailash. And மார்க்கெட்டிங்கில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். சுஜாதா எங்கள் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. பேசிக்கலி டிரான்ஸ்ஜெண்டர்னாலே எப்படி சொல்கிறதுனா, அவங்கள ரோட்லேயோ இல்லை பப்ளிக் பிளேஸ்லலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயம் இருக்கும், கொஞ்சம் ஒதுங்கிடுவோம். நார்மலாக இந்த பெக்கிங் பண்ணுவாங்க, இல்லை தப்பான ஒரு இதில் இருப்பாங்கன்ற ஒரு தான் இருந்தோம். பட் சுஜாதா கூட பழக ஆரம்பிச்சதுலேருந்து, அவங்க கூட ஒர்க் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து தான் like we started treating like a human being now. அவங்களுக்கும் ஒரு மனசு இருக்குது, அவங்களும் ஒரு ஹியூமன் பீயிங் மாதிரி தான் இப்போ நாங்கள் பார்க்குறோம். மோரோவர் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் கிட்ட இந்த அளவுக்கு டேலண்ட்டெல்லாம் இருக்குன்றது ஒரு பெரிய விஷயம் அது. ஸோ இவங்ககிட்ட பழக ஆரம்பிச்சும் போது தான் தெரியுது. ஸோ என்னோடய best advice to the public எப்படின்னா, இவங்களை தயவுசெய்து ஒதுக்காதீங்க, ஒதுக்கி வைக்காதீங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்காதீங்க. இப்போ எங்கள் கம்பெனியில் நாங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த மாதிரி இனிமேல் எல்லா கம்பெனிஸும் இந்த மாதிரி முன்னுக்கு வரணும், இந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கெல்லாம் நல்ல ஒரு லைஃப் கொடுக்கணும். ஸோ ஒரு ஒருத்தர் இந்த மாதிரிலாம் வந்தீங்கன்னா அவங்கள சமூகத்தில் இந்த மாதிரி தப்பான எண்ணத்துலையோ இல்லை தப்பான வழியில் அவங்க போகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸே இருக்காது.
வணக்கம், என் பேர் தினேஷ், அன்மார்க்கெட்டிங் நிறுவனர் பேசுகிறேன். அன்மார்க்கெட்டிங் வந்து என்ன பண்ணுறோம், பேசிக்காக பண்ணும்போது ஒரு கடையில் ஒரு பிராண்டிங்கை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, அந்த கடையில் ஷெல்ஃபில் மெயின்டைன் பண்ணுறதும், கடையில் ஒர்க் பண்ணுறவங்கள சேல்ஸ் ஸ்டாஃப் அனுப்புறதும், இதுதான் நம்மளோட முக்கியமான வேலையாக இருக்கும். ஒரு 800 பேர் வேலை செய்கிறோம். சென்னை தான் ஹெட் ஆஃபீஸ், பெங்களூர் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, பாம்பேயில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது. இந்த 800 பேர் வேலை செஞ்சாலும் 800 பேர் வந்துட்டு நாங்கள் ஒரு 9 வருஷமாக நடத்திட்டு இருக்கும்போது இங்கே கிட்டத்தட்ட ஒரு 1500 2000 பேர் மக்கள் கிட்ட வந்துட்டு போயிருக்காங்க. ஆனால் ஒரு திருநங்கை கூட இது வரைக்கும் நம்ம வந்துட்டு ரெக்ரூட் பண்ணாமல் இருந்தோம். அது ஒரு குறையாக இருந்தது ஆக்சுவலாக. ஏன்னா இப்போ வந்து ஒரு சமூகம் அப்படின்னும் போது எல்லா பாலினமும் சேர்ந்தது தான் வந்துட்டு ஒரு ஜெண்டர் ஈக்குவாலிட்டியான ஒரு சமூகமாக இருக்க முடியும். அப்போது மூன்றாம் பாலினம் அப்படின்னு நம்ம சொல்கிற திருநங்கைகள் வந்துட்டு அவங்களுக்கு வாய்ப்பு எப்படி கொடுக்குறது அப்படின்னு யோசிக்கும் போது வந்துட்டு நிறைய என்ஜிஓஸில் வந்து ஒர்க் பண்ணுறதை நாங்கள் பார்த்துருக்கோம். நிறைய என்ஜிஓஸ்ல அவங்களுக்கு வாய்ப்பு தராங்க. ஆனால் என்ஜிஓஸ் வாய்ப்பு கொடுக்குறது வந்துட்டு ஒரு நிரந்தர தீர்வாக இருக்க முடியாது. ஏன்னா என்ஜிஓஸ் கொடுக்குறது வந்துட்டு ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டாக கொடுக்குறாங்க. அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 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 டைம் லைன் இருக்கும். அந்த டைம் லைன் வரைக்கும் தான் அவங்களால வேலை செய்ய முடியும். அதுக்கப்புறமா அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிச்சுன்னா அவங்களால கண்டினியூ பண்ண முடியாது. அப்போது இதுக்கு கரெக்டான தீர்வு என்னவா இருக்க முடியும்னா, இவங்க இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஜாப் அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி சாதாரணமான வெகுஜன மக்கள் ஒர்க் பண்ணக்கூடிய சிறு சிறு தொழில் இல்லை பெரு தொழிலில் இருக்கிற நிறுவனங்கள்லேயே இவங்க வேலை செய்யும் போது தான் இதுக்கு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுது. இப்போ மாற்றம் கிடைக்கும்னு புரிஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கு நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக ஃபர்ஸ்ட் இருக்கணும். ஏன்னா இப்போ நான் ஒரு வந்து இப்போ இது சின்ன கம்பெனி தான், நாங்கள் ஒரு 800 பேர் ஒர்க் பண்ணால் கூட நம்மளோட வந்து நம்ம டெசிஷன் எடுக்க முடியும், நம்மளே நம்ம முடிவு எடுத்தால் போதும் அப்படின்ற இருக்கக்கூடிய விஷயம் வந்து யோசிச்சோம். அதை சரி இதை செய்யலாம். ஆனால் இது முதல்ல எங்களுக்கு 3 சேலஞ்ச் இருந்தது. இது செய்யலாம் முடிவு பண்ணும்போது 3 சேலஞ்ச். முதல் சேலஞ்ச் என்ன வந்ததுன்னா, இப்படி வந்து சிந்தனை உள்ள ஒரு திருநங்கை கிடைப்பாங்களா? ஏன்னா நாங்கள் திருநங்கைகளுக்கு நிறைய பழக்கம் இருக்கும்போது அப்போ கேட்கும்போது வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து அவங்க இன்வால்வ் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தாங்க, இல்லை படிப்பறிவு ரொம்ப குறைவாக இருந்தது, வர வாய்ப்பு இல்லாமல். அப்புறம் அது ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது. ரெண்டாவது சேலஞ்ச் என்னென்னா, கூட இங்கே ஒர்க் பண்ணும்போது வந்துட்டு நாங்கள் அப்புறம் எங்கள் ஸ்டாஃப் எல்லாரும் கூப்பிட்டு பேசும்போது வந்துட்டு முதல் கேள்வி, சரி நம்ம திருநங்கை நம்ம எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம், எந்த பாத்ரூம் அவங்க யூஸ் பண்ணுவாங்க, அப்போ லேடிஸ் பாத்ரூம் தான் அவங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம முன் வைக்கும் போது வந்துட்டு அப்போ ஒரு புரிதல் தேவைப்படுது இங்கே. அப்போ திருநங்கைன்னு யாரு, மன ரீதியாக அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, உடல் ரீதியாக என்ன பிரச்சனை இருக்கு, சமூக ரீதியாக என்ன பிரச்சனை இருக்குன்ற புரிதல் முதல்ல அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது ஃபர்ஸ்ட் வந்து தேவைப்படுது எங்களுக்கு. அந்த புரிதல் வந்ததுக்கு அப்புறமா இது எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணதுக்கு அப்புறமா தான் அது சாத்தியமாக முடியும். இது தனி நபர் நான் ஒருத்தர் முடிவு பண்ண மட்டும் நடக்காதுன்றது எனக்கு அப்போ புரிஞ்சுது. அப்போ எல்லாரோட ஒத்துழைப்பும் அங்கே தேவைப்படுது. ஆஃபீஸில் பண்ற எல்லாரோட ஒத்துழைப்பும் அங்கே தேவைப்படுது நமக்கு. அந்த ஒத்துழைப்பு நம்ம பார்க்கும்போது வந்துட்டு எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு புரிய வச்சுட்டு அதுக்கு ஒரு நபரை தேடுறோம் நம்ம அப்புறம். அப்போ சுஜாதான்னு ஒரு திருநங்கையை வந்துட்டு இன்னொரு திருநங்கை மதுமிதான்னு ஒரு திருநங்கை தான் அவங்க நம்ம ரெஃபர் பண்ணுறாங்க. மதுமிதா ஒரு கம்பெனியில் வந்து நிறுவனத்தில் வந்துட்டு ஹெச்ஆர் மேனேஜர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் ஒரு திருநங்கை. அவங்க ரெஃபரன்ஸ் பண்ணி தான் நம்ம சுஜாதா நம்ம கிட்ட வராங்க. அப்போ சுஜாதா பேசும்போது வந்துட்டு அவங்க ஏற்கனவே ஒரு என்ஜிஓல ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கார்ப்பரேட் செட்டப்பில் ஒர்க் பண்ண அனுபவம் அவங்களுக்கு இல்லை. அதே மாதிரி நம்ம வந்து அவங்க ஹெச்ஆர் அசிஸ்டண்ட்டாக நம்ம எடுத்துருக்கோம். இங்கே ஒரு ஹெச்ஆர் அசோசியேட்டாக எடுக்கும்போது, அசோசியேட் ஹெச்ஆர் அப்படின்ற எடுக்கும்போது அவங்களுக்கு என்னென்ன தகுதிகள் தேவைப்படுதுன்றது பார்க்கும்போது அதுக்கான பயிற்சி அவங்களுக்கு இல்லை. அப்போ அது ஒரு சேலஞ்சாக இருந்தது. அப்போ நம்ம என்ன சொன்னோம்னா, சரி அவங்களுக்கு ஒரு ஃபுல் டைம் வேலைக்கு எடுப்போம், அவங்க வேலைக்கு எடுத்து இது பண்ணுவோம், இந்த ட்ரைனிங் கொடுத்துட்டு அவங்களுக்கு பண்ணுவோம்னு. மூணாவதாக ஒரு சேலஞ்சு, இது நான் சுஜாதா எடுத்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சுது என்ன சேலஞ்ச் புரிஞ்சுதுன்னு பார்க்கும்போது வந்துட்டு ஒரு திருநங்கை வேலைக்கு எடுக்கணும் போது இப்போ என்னோட நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, தொழில் முனைவோர் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாரும் நினைக்கிறாங்க ஒரு திருநங்கை வேலை எடுக்கிறோம்னா 8,000 ரூபாய் சம்பளம் கொடுப்போம், ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் கொடுப்போம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது அவங்களோட ப்ராக்டிக்கலாக அது அவங்களுக்கு பத்துறது இல்லை. மெயின் என்ன ரீசன், அவங்களுக்கு ஒரு வீடு இன்னைக்கு கிடைக்கணும்னா கூட அவ்வளோ சிரமம் இருக்கு. அவங்க சுலபத்தில் வாடகை வீடு கிடைக்கிறது இல்லை. ஒரு 5,000 ரூபாய் கிடைக்கக்கூடிய வீடை கூட வந்துட்டு 7,000 ரூபாய் இல்லை 8,000 ரூபாய்னு வாடகை சொல்லி தான் கொடுக்குறாங்க. அட்வான்ஸ் அதிகமாக கேட்குறாங்க. இவங்களால வந்துட்டு பஸ்லேயோ இவங்கள மாதிரி மற்ற மாதிரி வந்து சகஜமாக ட்ராவல் பண்ண முடியல. அதனால் அதிகமாக வந்துட்டு ஆட்டோவோ இல்லை சொந்த வெஹிக்கிளோ வச்சுட்டு ட்ராவல் பண்ணுறது தான் பாசிபிலிட்டி இருக்குது உங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு வருமானம் வந்துட்டு இந்த 7,000 8,000ன்ற வருமானம்லாம் கண்டிப்பாக பத்தவே பத்தாது. அப்போ அந்த புரிதல் வந்துட்டு என்ன மாதிரி இருக்கவங்க எல்லாருக்கும் வரணும். இது நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது கூட ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாடலில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். சரி, இதை முயற்சி எடுப்போம், நம்ம முழு மனதோட முயற்சி கொடுப்போம். அவங்க வந்து ஏன்னா அவங்களோட இப்போ நம்ம முயற்சி நம்ம முடிவு பண்ணிட்டோம், நம்ம சரின்னு சொல்லிட்டோம். ஆனால் அவங்க வந்தாலும் இதை அவங்க எப்படி பார்த்துப்பாங்க, அவங்க எப்படி வந்து இந்த சமூகத்தோட மிங்கில் ஆவாங்க அப்படின்னு பார்க்கும்போது அங்கதான் நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு திருநங்கை வராங்கன்னா இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ரெண்டு பெரிய டிஸ்டன்ஸ்ல இருக்கிற மாதிரி, அவங்களும் ஒரு பாதி தூரம் டிராவல் பண்ணணும், நம்மளும் ஒரு பாதி தூரம் டிராவல் பண்ணணும். அவங்க என்ன டிராவல் பண்ணணும், இங்க இருக்கிறவங்களுக்கு திருநங்கைங்களோட வேலை செய்யறது புதுசு. அப்ப நிறைய கேள்விகள் இருக்கு, நிறைய சின்ன பதட்டம் இருக்கு, இவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியலன்னு இருக்கு. அப்போ சுஜாதாவோட கான்ட்ரிபியூஷன் வந்து நிறைய இருந்தது. இங்க ஒர்க் பண்றதுக்கு வாய்ப்பு நாங்க கொடுத்தாலும் கூட இது ஒரு வருஷத்துக்கு மேலேயும் அவங்க இங்க ஒர்க் பண்ண முடியும் சக்சஸ்ஃபுல்லா. அவங்க ஒரு இந்த ஸ்டாஃபா வந்து எல்லாரு கூடயும் வந்து சகஜமா பழகி இன்னைக்கு எல்லாருக்கும் அன்பானவங்களா இருக்க மாறக்கூடிய ஆளா மாறினதுக்கான எஃபர்ட் சுஜாதா போட்டது தான். அப்போ அவங்க வந்து முடிவு பண்றாங்க, நான் வந்துட்டு மற்ற திருநங்கைகள் மாதிரி சமூகம் நினைக்கிற மாதிரி நான் வாழ மாட்டேன், எல்லாரும் சொல்ற மாதிரி நான் இருக்க மாட்டேன், நான் கௌரவமான ஒரு தொழிலை தான் செய்வேன், கௌரவமான வேலைக்கு தான் நான் போவேன், நான் என்ன மாதிரி இருக்கிற சக தோழிகளுக்கு ஒரு பெரிய முன்னுதாரணமா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்றாங்க. அந்த முடிவின் விளைவு தான் இது நடக்குது. ஆக்சுவலா வாய்ப்பு தர்றதுக்கு என்ன மாதிரி நிறைய பேர் நீங்க வந்தாலும் கூட சுஜாதா மாதிரி எத்தனை திருநங்கைகள் வந்துட்டு இந்த முடிவு எடுத்து, ஏன்னா இது ஈஸி கிடையாது. இந்த இங்க இருக்கிற ஆம்பளைங்க இருக்காங்க, இங்க பெண்கள் இருக்காங்க, இங்க நிறைய சின்ன பசங்க வந்துட்டு போறாங்க, இவங்க நடுவுலயே வந்துட்டு கேலிகள் இருக்கும், கிண்டல்கள் இருக்கும், அதெல்லாம் தாண்டியும் நான் இதை தான் செய்வேன்னு சொல்லிட்டு தனக்குன்னு ஒரு இடத்தை பதிச்சுக்கிறது வந்துட்டு அவங்க வந்து முன்னுக்கு வரணும். அது மாதிரி திருநங்கைகள் முன்னுக்கு வந்தாங்கன்னா என்ன மாதிரி நிறைய தொழில் நிறுவனர்கள் வந்துட்டு நிச்சயமா முன்னுக்கு வருவாங்கன்னு நான் நம்புறோம். நன்றி.
வணக்கம், என்னோட பேர் சுஜாதா. நான் அன்மார்க்கெட்டிங்கில் ஹெச்ஆர் அசிஸ்டண்ட்டாக ஒரு கடந்த ஒரு வருஷமாக நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா என்னை வந்து ஃபஸ்ட்டு என்னோடய எம்டி வந்து என்னோடய ஃப்ரெண்ட் மூலியமாக தான் எனக்கு இங்கே வேலை கிடச்சிச்சு. ஆனால் என்னோடய எம்டி பார்த்திங்கன்னா நிறைய சோஷியல் அவர் மைண்டு நிறைய இருக்கும். மற்றவங்களுக்கு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணணும், அவங்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தணும் அப்படின்றது அவரோட நோக்கம். அதேமாரி அவரோட ஆஃபீஸில் ஒரு டிரான்ஸ்ஜெண்டரை வந்து வேலைக்கு வைக்கணும், வேலைக்கு வச்சுட்டு அது மற்றவங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் என்னை வச்சுருக்காரு. நான் கடந்த ஒரு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு எனக்கு கொஞ்சம் அந்த பொதுமக்கள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்துச்சு. அவ்வளோ மிங்கிள் ஆகாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே எனக்கு கூட நல்லா சகஜமாக பழக ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஹெச்ஆர் ரிலேட்டட் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வந்து புதுசு. நான் இது வரைக்கும் கடந்த 14 வருஷமாக நான் சோஷியல் ஒர்க் தான் நிறைய பண்ணியிருக்கேன் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்காக. பட் அது வேறு வேறையான செக்டர், இது வந்து ஒரு வேறு மாதிரியான செக்டர். ஸோ எனக்கு கொஞ்சம் தயக்கமாகவும் கொஞ்சம் ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியான இந்த வேலை. ஸோ அது நான் வந்து அதை வந்து பெஸ்ட்டாக பண்ணணும், நல்லா சிறப்பாக பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த கடந்த ஒரு வருஷமாக நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். கடந்த ஒரு வருஷமாக ஒர்க் பண்ணும்போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் எங்கள் சார் என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு தெரியலனா கூட தப்பு பண்ணுங்கள், தப்பு பண்ணால் 4 வாட்டி 3 வாட்டி கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து கற்றுக்க முடியும் அப்படின்ட்டு எனக்கு சொன்னார். ஸோ அந்த விஷயம் எனக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப அது என்னை மோட்டிவ் பண்ணுறதுக்கு நல்லா இருந்துச்சு. அப்புறம் என் கூட பழகுறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப என்கிட்ட சகஜமாக தான் பழகுறாங்க. என்ன ஒரு டிரான்ஸ்ஜெண்டராக முதல்ல பார்க்குறதே இல்லை, ஒரு கேர்ளை தான் பார்க்குறாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ டாய்லெட் கூட பார்த்திங்கன்னா எனக்கு எந்த டாய்லெட் யூஸ் பண்ணணும்ல, கேர்ள்ஸ் டாய்லெட் தான் நான் யூஸ் பண்ணுறேன் மோஸ்ட்லி. ஏன்னா நான் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்ன்றது என்னோட ஜெண்டர் தான். பட் நான் சைக்கலாஜிக்கலும் ஃபிசிக்கலாகவும் நான் ஒரு கேர்ளாக இருக்கிறதுனால நான் டிரான்ஸ்ஜெண்டர் ஐ மீன் கேர்ள்ஸ் டாய்லெட்டை யூஸ் பண்ணுறதுக்கு இருந்துச்சு. நான் இப்போ என்ன சொல்லிக்க வரேன்னா, நிறைய டிரான்ஸ்ஜெண்டர் இன்றைக்கி வந்து பெக்கிங் போகிறாங்க, ப்ராஸ்டியூஷன் போகிறாங்க. ஸோ படிக்காத டிரான்ஸ்ஜெண்டர் போகிறாங்க பரவாயில்ல, படித்தவங்களும் அதுமாரி போகும்போது கொஞ்சம் சொசைட்டியில் வந்து தவறாக தான் பார்க்குறாங்க. நிறைய பேர் வாய்ப்பு கொடுக்குறாங்க, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு திருநங்கைங்களாம் வேலைக்கு போகணும் அப்படின்னு தான் நானும் கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து வேலை கொடுக்கறதுக்கு திருநங்கைகள் வராங்க. பட் ஆனால் யாருமே அதை வந்து யூஸ் பண்ணுறதில்ல. ஒரு சில திருநங்கைங்க தான் யூஸ் பண்ணுறாங்க. குறைந்த எண்ணிக்கையில் தான் நிறைய திருநங்கை வேலை செய்கிறாங்க. ஸோ அப்படின்னும் போது நிறைய பேர் வந்து வேலைக்கு போகணும், திருநங்கை சமுதாயம் வந்து பொது சமுதாயத்தை ஒன்றி வாழணும், ஒன்றி இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து திருநங்கை வாழ்க்கை வந்து மேம்படும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய திருநங்கைங்க வந்து இந்த திருநங்கைகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும். எங்கள் எம்டி கொடுத்துருக்காரு இப்போ எனக்கு ஆஃபீஸில். அது மாதிரி சென்னையில், தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க நிறைய பொது நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் இருக்குது. அந்த ஒரு ஒரு நிறுவனத்தில் ஒரு ஒரு திருநங்கைகளுக்கு வேலை கொடுத்தாலே எல்லா திருநங்கைகளும் வேலைக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். கடந்த 2014 பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. ஏன்னா திருநங்கைகளை வந்து மூன்றாவது பாலினமாக அங்கீகரித்து அவங்களுக்கு வேலைவாய்ப்பு, கல்வி எல்லாமே இடஒதுக்கீடு தரணும், அவங்களுக்கான சட்டத்தை ஏற்றணும்னு சொல்லிட்டு மத்திய மாநில அரசுகளுக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி. மத்திய அரசும் மாநில அரசும் திருநங்கைகளுக்கான இடஒதுக்கீடு வழங்கணும், கல்வி வேலை வாய்ப்பில் அவங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கணும், திருமணம், அதுக்கப்புறம் குழந்தை தத்தெடுக்கிறதல், இந்த மாதிரி ஃபேமிலியோடு அவங்க வந்து இருக்கணும், நிறைய சொத்து உரிமை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கவர்மெண்ட் வந்து சிறப்பு கொண்டு வரணும். இப்போ இலவசமாக வீடு கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து ரேஷன் கார்டு தராங்க, ஓட்டர் ஐடி தராங்க. பட் எங்களுக்கான ஒரு முழுமையான அங்கீகாரம் கிடைச்சாதான் நாங்கள் வந்து எங்களுக்கான ஒரு சுதந்திரமாக நாங்கள் வாழ முடியும், சுதந்திரமாக நாங்கள் இங்கே இந்த இந்தியாவில் வந்து இருக்க முடியும். ஸோ தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இந்த பேட்டியின் மூலயமா திருநங்கைகளுக்கு இடஒதுக்கீடு தரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கே அன்மார்க்கெட்டிங் எனக்கு முதல் தெரியாது. பட் என்னோடய ஃப்ரெண்டு மதுமிதான், அவள் தான் வந்து இந்தியாவிலே முதல் ஹெச்ஆர். அவள் தான் ஹெச்ஆர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கா. அவளும் நானும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. நான் வந்து முன்னாடி நான் நிறைய நிறுவனங்களில் சமூக பணி பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ என்னோடய ஃப்ரெண்டாக இருந்தா, அப்போ என்னுடைய நல்லடக்கத்தை பார்த்து தான் வந்து இந்த வேலைக்கு எனக்கு ரெஃபர் பண்ணியிருந்தா. ஸோ எனக்கு என்ன சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வேலைக்கு வரத்துக்கு முன் வரணும். என்னோட பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது எங்கள் ஆஃபீஸில். எங்களுடைய நிறுவனத்தோட பிரான்ச்சஸ் நிறைய இருக்குது. பட் 800 பேர் வேலை செய்கிறாங்க. 800 பேரில் நான் ஒரு டிரான்ஸ்ஜெண்டராக வந்து ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.